ஆனா ரெண்டு பேர் அட் அ டைம்ல எரிஞ்சு பார்த்துருக்கீங்களா?
செம்ம டைமிங், செம்ம டைமிங்ல.
வேற லெவல் டைமிங்.
அங்க போற,
ராங்கான டைமிங்ல கூட சில விஷயம் பெர்ஃபெக்டா நடக்கும்.
அங்க போற, அங்க போற.
அச்சச்சோ!
இது மாதிரி அட் அ டைம்ல சீட்டுக்கிட்ட மாதிரி வரிசையா விழுந்துட்டாங்க.
இந்த ஒரு பொண்ணு போய் எத்தன பேர தள்ளி விட்டுட்டு வருங்க. அங்க பாருங்க.
இந்த மாடல்ஸ் ஷோக்கு நடுவுல ஷாக்கு ஷாக்கு டான்ஸை ரொம்ப கச்சிதமா பண்ணியிருந்தாங்க.
சூப்பரா ஆடுதுங்க இவர் ரெண்டும்.
சரியான டைமிங்.
ஒரே மாதிரி ஸ்டெப் போடுறாங்க பாரு ரெண்டு பேரும்.
டிராஃபிக்ல இந்த காருடைய சைட்ல நின்றுட்டு இருந்தவங்க மஞ்சள் கலரும் சிவப்பு கலரும் போட்டிருந்தாங்க. ஆனா இங்க டைமிங் என்னன்னா இவங்க ரெண்டு பேரும் அதே கலர் ட்ரெஸ் தான் போட்டிருக்காங்க.
இங்க பாரு.
இந்த பூனைக்கு இருக்கிற சூப்பர் பவர் தெரியுமா? என்ன ஒரு டைமிங்ல!
Hi, I'm Sujitha.
I'm Dhanaraj. இன்னைக்கு பார்க்க போற வீடியோ வந்து யதார்த்தமா நடக்கிற விஷயங்கள். யதார்த்தமா நடக்கிறதுனா, இப்போ நம்ம ஒரு விஷயம் வாங்க போவோம், திடீர்னு நம்ம ஃப்ரெண்டு எடுத்துட்டு வந்து கையில கொடுத்துருந்தா மச்சான் அப்படிம்பா, நமக்கு உடனே ஷாக்கா இருக்கும்ல. அதே போல விஷயம்தான் யதார்த்தமா நடக்கிறது வந்து அவங்களுக்கு பர்ஃபெக்டான டைம்ல வந்து அது சிங்க் ஆயிடுது. அது பார்க்கறதுக்கு அவ்வளோ ரியாலிட்டியா சூப்பரா அமைஞ்சிருது. அந்த மாதிரியான வீடியோ தான் பார்க்க போறோம். வாங்க பார்ப்போம்.
நம்மளை சுத்தி எப்பவும் ஆச்சரியமான விஷயங்கள் நடந்துட்டு தான் இருக்கு.
அவங்க பத்தியா இல்லையா அந்த வீல் நுனியில?
பல சம்பவங்கள் சொல்லி வச்ச மாதிரி நடக்கும்போது அது நமக்கு இன்னும் ஆச்சரியமா இருக்கு.
ஐயோ
அந்த மாதிரி இன்னைக்கு நம்ம வீடியோல பெர்ஃபெக்ட் டைமிங்ல நடந்த ஆச்சரியமான சம்பவங்களை தான் பார்க்க போறோம்.
பத்தியா இல்லையா? இங்க பாரு ஒரு எட்டு.
ஒவ்வொரு மேட்சுக்கு முன்னாடி பிளேயர்ஸுக்கு பயங்கர ப்ரெஷர் இருக்கும். இப்படி ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிடுச்சு. என்ன ஒரு டைமிங் பாருங்களேன்.
அது ஆக்சுவலா அந்த ஸ்டேடியத்துல உள்ள தண்ணி, அது வாட்டர் அது.
கிரிக்கெட்ல ரன் அவுட்டுக்காக எரிஞ்ச பால்
ஐயோ, கால் கேப் உள்ள எப்படி போடுச்சு பத்தியா இல்லையா?
சரியா ஒரு கால் எடைக்குள்ளேயே புகுந்து போயிருந்தது. இந்த மாதிரி நடக்கிறது ரொம்பவே ரேர் தான். அந்த பால் சரியா ஸ்டம்ப்லேயும் அடிச்சிருந்தது.
ஸ்டாம்ப்லயும் போய் பட்டு.
ஸ்டீவ் ஸ்மித் ரன் அவுட் ஆயிருப்பாரா இல்லையா? கீழே கமெண்ட் பண்ணுங்க. இவர் ட்ரோனை வச்சு விலங்குகளை வீடியோ எடுக்கும்போது இந்த ஆடு சரியான நேரத்தில் ஜம்ப் பண்ணி ட்ரோனை ஏற்றி விட்டுடுச்சு. இவர் ரோலர் கோஸ்டர்ல போகும்போது இன்னொருத்தர் பாக்கெட்ல இருந்து பறந்து வந்த போனை சரியான நேரத்தில் பிடிச்சிட்டாரு.
இவ்ளோ ஹைட்டா ஜம்ப் பண்ணுமா? அச்சச்சோ!
சரியான கேட்ச் இல்ல. செல்லுக்கு சொந்தக்காரனுக்கு இப்பதான் உயிரே வந்திருக்கும்.
செம டைமிங்.
ஹாரி பாட்டர் நம்ம எல்லாரும் பார்த்துருப்போம். ஆனா ரியல் லைஃப்ல ஹாரி பாட்டர் இவர் தான் போலயே.
ஐயோ பத்தியா இல்லையா?
ஃபுட்பால் வேர்ல்ட் கப் இந்த ஷேப்ல இருக்கும். அது இந்த ரெஃபரிக்கு எப்படி சிங்க் ஆயிருந்ததுன்னு பாருங்க.
ஐயோ!
அவர் மண்டையிலேயே வரைஞ்ச மாதிரி இருக்கு.
கோடாரி எறிகிற விளையாட்டை பார்த்துருப்போம். ஆனா ரெண்டு பேர் அட் அ டைம்ல எரிஞ்சு பார்த்துருக்கீங்களா?
செம்ம டைமிங், செம்ம டைமிங்ல.
வேற லெவல் டைமிங்.
அங்க பாரு அந்த கோடாலி மேல குத்திக்கிட்டு
இப்படி உங்க
உடனே
நிக்குது.
போனுக்கு சார்ஜ் போட ட்ரை பண்றீங்களா?
காமக்கா
இது வேற லெவல் பெர்ஃபெக்ட் டைமிங்.
என்னடா இதெல்லாம்?
இந்த மாதிரி ஒரு பாஸ்கெட் பால் த்ரோவை பார்த்துருக்கவே மாட்டீங்க.
ஐயோ!
போட்டா மத்தியா இல்லையா?
எவ்ளோ தூரத்துல இருந்து அது கரெக்ட்டா போகுது பாருங்க.
ஐயோ, சரியான ஷாட் பாது.
என்ன ஒரு பெர்ஃபெக்ட் ஷாட்.
அங்கு அக்கா ஒரு கேட்ச,
ஐயோ!
என்ன மாதிரியான கேட்சை அசால்ட்டா பிடிச்சிட்டாரு.
சரியான டைமிங்.
இவர் ஸ்கேட்டிங் பண்ணும்போது
சான்ஸ்
அங்க நடந்ததை நம்பவே முடியல.
அவங்க 2 பேரும் காலையில எப்படி போகுது பாருங்க.
பத்தியா இல்லையா? ரெண்டு பேரும் பர்ஃபெக்டா காலை தூக்குறாங்க. கரெக்டா அந்த கேப்ல இதுவும் பர்ஃபெக்டா போயிடுச்சு.
இவர் ஒரு இன்விசிபிள் மேன்.
காணா போயிட்டாரு, தெரியுதா இல்லையா?
ஆ.
எனி பிடிஎஸ் ஃபேன்ஸ் கீழே கமெண்ட் பண்ணுங்க.
ஏ, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி பண்ணாங்க. இங்க பாரு,
கோஆர்டினேஷனுங்கிறது இதான் போல.
சூப்பரா இருக்கு பாருங்க.
செம்மையா உள்ள அந்த கேப்ல இது பண்ணாங்களே.
இங்க ஃப்ளைட் டேக் ஆஃபும் லேண்டிங்கும் எப்படி பெர்ஃபெக்ட் டைமிங்ல நடக்குதுன்னு பாருங்க.
ஐயோ, ரொம்ப ரிஸ்க் தெரியுமா?
ஐயோ!
இந்த நியூஸ் ரிப்போர்ட்டருடைய தனித்துவமான திறமையை பாருங்க.
<laughs>
பெர்ஃபெக்ட் டைம்ல லைவ் நியூஸ்ல நடந்த சம்பவம் தான் இது.
அசால்ட்டா நவுத்தி விட்டுடுச்சு. ஐயோ, சரியான மோதிக்கிட்டானுங்கப்பா.
ஐயோ!
ஐயோ, நல்லா
நல்லா
இந்த மாதிரி டைமிங் உங்க யாருக்கு நடந்திருக்கு?
வேகமா வந்து மோதிக்கிட்டாங்கப்பா.
கீழே கமெண்ட் பண்ணுங்க. இவர்கிட்ட ஒரு சூப்பர் பவர் இருக்கு, அது என்னன்னு தெரியுமா?
பத்தியா இல்லையா? அவர் தட்டுனோன்னா இங்க ஃபயர் ஆகுது.
வயசானவர் ஏதோ ஆசைப்பட்டு ஊஞ்சல் ஆடுறான்னு நினைச்சா அவர் திடீர்னு
என்னடா இது, இந்த வேலை பார்த்து விட்டாரு,
கச்சிதமான பேக் ஃபிளிப் அது.
பொசுக்குன்னு இறங்கிட்டாரு.
இவர் கார்ல இருந்து இறங்கின நேரம்
ஐயோ, ரெண்டு காருமே தப்பிச்சிருச்சு அவர் கொடைய
ஐயோ!
இவர் மட்டும் அதை சரியான நேரத்தில் பிடிக்கல, அவர் கார் கண்ணாடி சோலி முடிஞ்சிருந்திருக்கும்.
பிடிச்சதுனால. அதுலயும் அந்த ரூஃப் இறங்கி இருக்கும், சொறி இருக்கும்.
இந்த ட்ரெயினுடைய கண்ணாடி அங்க இருக்கிற அப்பார்ட்மெண்ட்ஸை கிராஸ் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னு பாருங்க.
ஏன் பிளர் ஆகுது? நான் பாரு, பிளர் ஆயிடுச்சு. அந்த அப்பார்ட்மெண்ட்டை கிராஸ் பண்ணும்போது மட்டும் பிளர் ஆகுது.
இந்த மாடல்ஸ் ஷோக்கு நடுவில் ஷாக்கு ஷாக்கு டான்ஸை ரொம்ப கச்சிதமாக பண்ணியிருந்தாங்க.
சூப்பரா ஆடுதுங்க இவர் ரெண்டும்.
சரியான டைமிங்.
ஒரே மாதிரி ஸ்டெப் போடுறாங்க பாரு ரெண்டு பேரும். சூப்பரா இருக்குது.
லிவர்பூல் மேனேஜர் எவ்வளோ பெர்ஃபெக்டாக அவரை இன்ட்ரோ பண்ணிக்கிட்டாரு பாருங்க.
அவர் கையை நீட்டினோட ஸ்கிரீன்ல வருது பாரு, அங்க பாரு அந்த நேம் வருது.
இந்த ரெண்டு பேரும் அட் அ டைம்ல எவ்வளோ ஸ்வீட்டாக மோதிக்கிட்டாங்கன்னு பாருங்க. பயங்கரமான ஃபுட்பால் ஃபேன்ஸ் வேஸ்டான பொருளை கூட குப்பையில் எப்படி போடுவாங்கன்னு தெரியுமா?
சூப்பரா போட்டான் பத்தியா? அங்க பாரு,
பெர்ஃபெக்ட் டைமிங். இந்த ரெண்டு ரக்பி பிளேயர்ஸும் ஒன்றா எந்திரிச்ச டைமிங் இருக்கே.
ரெண்டு பேரும் ஒரே மாதிரி கையை கீழே ஊனி முட்டியில கையை வச்சு எந்திரிக்கிறாங்க பாரு.
பெர்ஃபெக்ட்ல.
சரியான டைமிங்.
இந்த லேடி அதை எப்படி பண்ணாங்கன்னு தெரியல. ஆனால் செல்ஃப்ல இருந்து புக் கீழே விழும்போது
ஐயோ!
எப்பட்றா?
<laughs>
எங்கள் ஆடியன்ஸில் டைமிங்கில் ஒன்று நடந்தது. என்னன்னு கண்டுபிடிங்க பார்ப்போம்.
என்ன எனக்கு இன்னும் புரியலையே.
டிவி ஹிஸ்டரியிலேயே பெர்ஃபெக்ட் டைமிங்கில் எடுக்கப்படுதுன்னா நீதான்.
ஒயிட் கலர் பலூன் மாதிரி வச்சிருக்காங்களா? அது வந்து ரெட் கலர்ல வாங்குது பார்த்தீங்களா இல்லையா?
அவர் கையை நீட்டினோட ஃபயர் ஆனிச்சு, ராக்கெட் கிளம்புது பாரு.
டைம் நல்லா இருந்தா நமக்கு சாதகமா என்ன வேணாலும் நடக்கும். அதுக்கு எடுத்துக்காட்டு தான் இது.
ஏன் அந்த பால் அடிச்சு இந்த பால் உள்ள வந்து விழுவுது பாரு.
It's the back of the ball. It goes
பத்தியா இல்லையா? சரியான ஷாட்ரா இது. அவனுக்கு சரியான லக்கு.
இந்த ராப் சிங்கர் ஆடியன்ஸுக்கு முன்னாடி ஸ்டேஜுக்கு வரும்போது எல்லாரும் ஆச்சரியப்படுற மாதிரி அவர் தூக்கி போட்ட தொப்பி பூமரங் மாதிரி அவர்கிட்டே வந்திருந்தது.
என்னப்பா இது, சுத்தி அவர்கிட்ட வருது.
எவ்வளோ கேமரா
பேக்கிங் கூட பெர்ஃபெக்ட் டைமிங்ல எப்படி நடக்குதுன்னு பாருங்க.
சூப்பரா இதுவாகுது.
கொஞ்சம் கூட மாறாம அப்படியே கரெக்டா பர்ஃபெக்ட்டா பண்றாரு.
கரெக்டா அந்த இதுலயே செட் ஆகுது உட்காருது.
இங்கிலாந்து பிளேயர் ஆண்ட்ரூ ஸ்டார்ட்ஸ் ஒரு டெஸ்ட் மேட்ச்ல அவருடைய கண்ணாடியை அவரே சதுர விட்டிருந்தாரு.
அவரு கண்ணாடி அவரே நொறுக்கிட்டான்ப்பா.
ஃபுட்பால்ல இப்படி ஒரு பெனால்டி ஷாட்டை பார்த்துருக்கவே மாட்டீங்க.
சரியான கிக்கு, நல்ல பேக் டைவ் அவரு.
கோல் கீப்பரை பெர்ஃபெக்ட் டைமிங்ல ஏமாத்திட்டாரு.
சரியான பேக் டைவ், சரியான கிக்கு.
எஸ்கேவேட்டர் வச்சு தரமட்டமாக்குறத வீடியோ எடுக்க ரெடியா இருந்தாரு. ஆனா சரியா அந்த நேரத்துல
ஐயோ, ட்ரெயின் போகுதுன்னு நினைக்கிறேன்.
ட்ரெயின் இல்ல.
ட்ரெயின் இல்லை, அந்த பில்டிங்கே கீழே விழுந்துட்டு.
சைனால இந்த லேடிக்கு நடந்ததை பாருங்க.
அங்க படுறா, அது போட்டு வந்துருது அந்த ரெயின் கோட்டை கட்டிட்டு.
கேட் பக்கத்துல நின்னது குத்தமா போட்டிருந்த ஜாக்கெட்டை மட்டும் அலைக்கா தூக்கிடுச்சு.
<laughs> அழகா கழட்டிட்டு.
அது அப்படியே நிக்கிது பாரு. வெயிட் பண்ணுமா, கீழே இறங்கும்.
ஒரு திமிங்கலம் ஜம்ப் பண்றதை பார்க்கறதே அதிசயம். ஆனா இங்க போட்ல போனவங்களுக்கு ரெண்டு திமிங்கலம் அட் அ டைம்ல ஜம்ப் பண்ணியிருந்தது.
ம். எவ்ளோ பயமா இருந்திருக்கும்.
சரியான இதுதான். அவன் அரண்டு போயிருந்திருப்பான்.
இந்த லேடி ஃபோனை லோக்கி கிட்ட காட்டினதும் லோக்கியோட ரெஸ்பான்ஸை பாருங்க. சரியான டைம்ல ஃபோனை நீட்டினதும் அது நிஜமாவே ரெஸ்பான்ஸ் பண்ண மாதிரி இருக்குல்ல.
ஏய்!
உண்மையிலே.
இதுவரை பார்த்தது உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. எத்தனை லைக்ஸ் இந்த வீடியோ கிடைக்குதுன்னு பார்ப்போம். இவரை இன்டர்வியூ பண்ணிட்டு இருக்கும்போது அவர் தற்செயலாக கையசைச்சதும் அதே சரியான டைம்ல ஸ்டேடியம் லைட்டும் ஆஃப் ஆயிடுச்சு.
லைட் ஆஃப் ஆயிடுச்சு பாரு.
இதை பார்க்க நார்மலாக போட்ட ஒரு கோல் பாயிண்ட் மாதிரி தானே தெரியுது. ஆனால் அவர் பாஸ் பண்ணி கொண்டு போனது டீமால் காலுக்கு இடையிலோடி. டோர் பெல் அடிச்சா கதவை திறந்து பார்ப்போம். ஆனால் இங்க அவர் பெல் அடிச்ச டைம்ல மேலே இருந்த பறவை விட்டைய போட்டுடுச்சு.
அச்சச்சோ! ச்சை!
ஐயோ,
Still comes back to him.
இந்த பிளேயர் பாலை பவுன்ஸ் பண்ணும்போது அந்த பறவை கரெக்டாக இடையில மாட்டிக்கிச்சு.
ஐயோ
டைம் சரியில்லைன்னா எப்படியும் நடக்கும்.
ஐயோ, போலீஸ்காரு
அது போலீஸ்கார் வேற.
போலீஸ்காரலே அடிச்சிட்டான்.
இந்த ஸ்கேட்டர் எப்படி டைமிங்ல தப்பிச்சாருன்னு பாருங்க.
ஐயோ, அது உடஞ்சிட்டு போயிரு. அவன் தப்பிக்கலன்னா அதுல மாட்டியிருப்பான்.
எட்டுக்கால் பூச்சிக்கு பயம்னா இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணுங்க. எவ்வளோ பெர்ஃபெக்டாக ஏம் பண்ணி அடிச்சிட்டாரு.
ஐயோ, எவ்வளவு ஷார்ப்பா அடிச்சிருக்கான் பாரு.
மலையில் நடந்த இந்த ரேஸ் அப்போ
ஆனா அவன் எட்டு காலுக்குன்னு அடிக்கல, ஏதோ விட்டுருக்கான், அதுல போய் சொல்லிடுச்சு.
இவர் ஷார்ட்கட் எதுவும் கண்டுபிடிச்சிட்டாரா? சரியான நேரத்தில் அந்த கேப்புக்குள்ளே புகுந்துட்டாரு. டைமிங்கில் நடக்கிறது சில சமயம் மேஜிக் மாதிரி இருக்குல்ல.
இவர் கையை நீட்டோ பாலை விட்டு எறிகிற மாதிரியே இருக்கு பாரு.
சில நேரங்களில் நம்மளே எதிர்பார்க்கலனாலும் அது நடக்கணும்னு இருந்தால் நடந்து தானே ஆகும்.
என்னடா அது? அங்க பாரு, பால் ரிட்டர்ன் உள்ள வந்துட்டு.
இந்த காக்கா ட்ரெயினுக்கு சமமாக பறந்து வந்து
Вытащи Тему в окошко. Оба! Молодец.
ஏ
இவர்கிட்ட இருந்து பிஸ்கெட்டை வாங்கிட்டு போயிருந்தது.
ஏ
இங்கே நடந்த சம்பவம் உண்மையிலே ஒரு பெர்ஃபெக்ட் டைமிங் தான் சொல்லணும். 2020 வருஷம் ரொம்பவே மோசமானதுன்னு சொன்னதும்
ஏ இடி இடிச்சிருக்கு.
இயற்கையாக அதை ஒத்துக்குது. டிராஃபிக்கில் இந்த காருடைய சைடில் நின்றுட்டு இருந்தவங்க மஞ்சள் கலரும் சிவப்பு கலரும் போட்டிருந்தாங்க. ஆனால் இங்கே டைமிங் என்னன்னா இவங்க ரெண்டு பேரும் அதே கலர் ட்ரெஸ் தான் போட்டிருக்காங்க.
இங்க பாரு. ஆமா.
இந்த பூனைக்கு இருக்கிற சூப்பர் பவர் தெரியுமா? என்ன ஒரு டைமிங்ல. கிரவுண்டில் இவர் உதச்ச ஃபுட்பால்
ஐயோ ஐயோ
இங்க அசம்பாவிதம் நடக்கிறதுக்கான எந்த அறிகுறியும் இல்லை. ஆனால் இவர் அந்த மரத்தை கிராஸ் பண்ணதும்
ஐயோ,
டைமிங்ல எஸ்கேப் ஆயிட்டாப்புல.
Just miss.
ராங்கான டைமிங்ல கூட சில விஷயம் பெர்ஃபெக்டாக நடக்கும்.
அங்க போற அங்க போற.
அச்சச்சோ!
இது மாதிரி அட் அ டைம்ல சீட்டுக்கிட்ட மாதிரி வரிசையாக விழுந்துட்டாங்க.
இந்த ஒரு பொண்ணு போய் எத்தன பேர தள்ளி விட்டுட்டு வருங்க. அங்க பாருங்க வரிசையா.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்தீங்களா? எப்படி இருந்துச்சு? எனக்கு எல்லா வீடியோவும் பிடிச்சிருந்தது. இதுல ஹைலைட்னா எனக்கு பிடிச்சிருந்தது வந்து ஒருத்தர் இந்த ஃபுட்பால் கிரவுண்ட்ல வந்து நடந்து போவாரு, ஒரு வேர்ல்டு கோப்பை ஒண்ணு காட்டுவாங்க. அவர் மண்டையில கிளார் அடிச்சு அப்படியே வேர்ல்டு கோப்பையாவே காட்டிருப்பாங்க.
ஆமா. ஆமா.
அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதை விட லாஸ்டா ஒரு தரமான சம்பவம் ஒன்று இருந்தது அந்த வீடியோல. பக்கத்துல உள்ளவங்க ரெட் கலர் ட்ரெஸ் போட்டிருப்பாங்க, இந்த சைட்ல உள்ளவங்க ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்டிருப்பாங்க.
ஆமா.
இவங்க பக்கம் உள்ள வெளியில உள்ள ரெண்டு பேரு ஒயிட் கலர்ல இருப்பாங்க, அந்த சைட்ல உள்ளவங்க வந்து ரெட் கலர்ல இருப்பாங்க. சூப்பரா இருந்தது அந்த வீடியோ வந்து பாக்குறதுக்கு.
அவங்களுக்கே ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு.
உள்ள உட்காந்துட்டு அவங்களே சிரிப்பாங்க. இந்த பக்கம் உள்ளவங்க அவங்க சைட்ல உள்ள கலருக்கு போட்டிருக்காங்க, இங்க உள்ளவங்க இவங்க சைட்ல உள்ள கலருக்கு ஏற்ற மாதிரியே போட்டிருந்தாங்க. இது ரெண்டுமே எனக்கு ரொம்ப சூப்பரா இருந்தது, எனக்கு பிடிச்சிருந்தது.
எனக்கு என்ன ரொம்ப புடிச்சிருந்துச்சுன்னா, 2 குழந்தைய பக்கத்துல உட்கார வச்சுட்டு அவங்க அம்மா உட்கார்ந்துருந்துருப்பாங்க. டிவி பார்த்துட்டு இருப்பாங்க.
ஒரு புக்கு ஒண்ணு கீழே விழுவுமே, சரியான டைமிங்ல படிப்பாங்க அவங்க.
ஆமா. புக் வந்து ஆமா. அவங்களுக்கு எப்படி எரிஞ்சிச்சுன்னே தெரியல. அது பாட்டி பின்னாடில இருந்து மேல இருந்து கபோர்ட்ல இருந்து விழுகும்.
என்னன்னு தெரியல,
விழுந்தோடனே அப்படியே டப்புன்னு பிடிச்சிருவாங்க.
டப்புன்னு பிடிச்சிருவாங்க. சரியான டைமிங் அது அவங்க பிடிக்கிறது.
ஆமா, அது யாருமே எதிர்பார்க்கவே இல்லை அது நடக்கும் அப்படின்னு.
அதை நானும் எதிர்பார்க்கல. நல்லா எப்படி சொல்றதுன்னா, குழந்தைங்க உட்காந்துருக்காங்க, யதார்த்தமா கை தூக்குனாங்களான்னு தெரியல, முழுவதும் சரியான டைமிங்ல அதை டப்புன்னு கேட்ச் பண்ணிடுவாங்க.
ஆமா,
சூப்பரா இருந்து.
அதான் அவங்க எப்படி பார்த்தாங்கன்னே தெரியல.
ஆமா, சரியான டைமிங் அது.
அப்புறம் இன்னொன்னு என்னன்னா, சார்ஜர் வந்து போன்ல வந்து சார்ஜர் போடுறது வந்து அங்கேயிருந்து ஒரு பையன் நின்னுட்டு செல்ல காவால.
ஆமா, செல்ல ஃபர்ஸ்ட் உதப்பான், அடுத்தது இப்படி தள்ளி விடுவோம்.
ஆமா ஆமா,
கரெக்டா டைமிங்ல வந்து சார்ஜர் சொருவி சார்ஜர் ஏறும்.
சரி, ஆமா,
அடுத்தது இந்த கோடாலி விட்டு எறிகிறது வந்து சூப்பரான டைமிங் அது.
செம்ம டைமிங் அது.
அதாவது ஒரே டைரக்ஷன்லயே போவோம்.
ஆமா,
இந்த ஃபர்ஸ்ட் ஒரு கோடாலி குத்தி இருக்கும், அது மேலே இன்னொரு கோடாலி சொருவி இருக்கும்.
ஆமா.
சரியான டைமிங் சூப்பரா இருந்தது அந்த வீடியோவும். அதாவது ஒரு நூல் அளவு கூட மிஸ் ஆகாம ரெண்டும் பர்ஃபெக்டான டைம்ல போய் ஒரு இன்ச்சு இது முன்னாடி போகும், ஒரு இன்ச்சு பின்னாடி வந்து கரெக்டா குத்தும். அப்படின்னா ஒரே பாயிண்ட்லயே இருக்குது, ஒரே பாயிண்ட்லயே எரிஞ்சிருக்காங்க. அதனால இது ஃபர்ஸ்ட் உழுவும், செகண்ட் அது மேலேயே
ஆனா ரெண்டு பேருமே வந்து பக்கத்து பக்கத்துல நின்னுட்டு இருக்காங்க.
ஒரே பாயிண்ட்லயே எறிகிறாங்க. சரியான ஷாட் அது, சூப்பரா இருந்தது அதுவும்.
உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. பாய்.
பாய்.